இட்லி அரிசி இந்த கப்பில் 5 கப்பு எடுத்துக்கலாங்க. 5 கப்பு அரிசிக்கு 1 கப்பு, 5 கப்பு அரிசிக்கு 1 கப்பு இதே கப்பில் உளுந்து எடுத்துக்கலாங்க. வெந்தயம் 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்போ இந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அரிசியை ஒரு 3 டைம் கழுவணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இட்லி நல்லா ஒயிட்டாக பஞ்சு போல் சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா அரிசியை நம்ம நல்லா கழுவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்புறம் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட உளுந்து சூப்பராக ஊறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இட்லிக்கு நம்ம உளுந்தை கிரைண்டரில் அரைச்சிக்கலாங்க. வாங்க எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம உளுந்து ஊற வச்ச அதே தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாங்க. உளுந்தை நல்லா அரைச்சிக்கலாங்க. நம்மளோட உளுந்து அரைச்சி நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ உளுந்து வந்து கரெக்டான பதத்தில் ரெடி ஆயிடுச்சா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் மாவு போட்டு பார்த்தோம்னா மாவு நல்லா மிதக்கணுங்க. மிதந்துச்சு அப்படின்னா மாவு வந்து உளுந்து மாவு சூப்பராக அரைச்சிருச்சுன்னு அர்த்தங்க. இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இட்லி சுட்டு பாருங்கள், செம்மையாக வருங்க. இப்போ அரிசி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்து அரிசி மாவு ரெண்டையும் கலந்தாச்சுங்க. இதில் ஒரு 2 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மாவை கலஞ்சி எடுத்துக்கலாங்க.
அந்த
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மாவு இப்போ 8 மணி நேரம் நல்லா புளிச்சு இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மேலே பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து இட்லி ஊற்றிக்கலாங்க. இப்போ மாவு பாருங்கள் நல்லா சூப்பராக நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதை எடுத்து நம்ம அழகாக சூப்பராக இட்லி ஊற்றிக்கலாங்க. அதில் வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க, வச்சுக்கலாங்க. எப்போதுமே நம்ம இட்லி வேக வைக்கும் போது பச்சை தண்ணியில் இட்லி வேக வைக்கக்கூடாதுங்க. நல்லா தண்ணியை நல்லா சூடு பண்ணி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அப்புறம் தான் தட்டில் இட்லி ஊற்றி வைக்கணுங்க. அப்போ தான் இட்லி நல்லா நமக்கு பஞ்சு போல் சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு இட்லி கிடைக்குங்க.
இப்போது நம்ம இட்லி சட்டியை கவர் பண்ணி ஒரு 10 to 12 மினிட்ஸில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி வேக வைக்க டைம் ரொம்ப எடுத்துக்க வேணாங்க. கரெக்டாக 10 நிமிஷத்தில் இட்லி சூப்பராக பஞ்சு போல் வெந்துருங்க. வாங்க வெந்ததுக்கப்புறம் எப்படி வெந்திருக்குன்னு எடுத்து காட்டுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளோட இட்லி எப்படி சூப்பராக பஞ்சு போல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நம்ம இட்லி சுட்ட அதே மாவில் தோசை ஊற்றிக்கலாங்க. ஆனால் மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குதுங்க. அதுக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதே மாவில் தோசை ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம சூப்பராக தோசை ஊற்றிக்கலாங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாங்க தோசையில். இப்போது நம்மளோட தோசை ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள்.